கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத பழிக்கு பழி தீர்க்கப்பட்ட மேட்ச். இங்கிலாந்து அணியை ஒட்டுமொத்தமாக சூறையாடிய இந்தியா, அதிர்ந்து போன கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான T20 தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்து விட்டது. அந்த 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் இந்த தொடரில் தற்போது 2-1 என்ற கணக்கில் இந்திய அணிதான் முன்னிலையிலும் உள்ளது. ஆகவே இந்த தொடரை கைப்பற்றுவதற்கு இந்திய அணி இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே போதுமானது. ஆனால் இங்கிலாந்து அணியோ இந்த தொடரை கைப்பற்ற வேண்டுமென்றால் மீதம் இருக்கும் 2 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும். ஆக இந்த இடத்திலிருந்து பார்த்தால் இங்கிலாந்து அணிக்குத்தான் கூடுதல் பிரஷர் என்பது அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அடுத்து நடக்க இருக்கும் இந்த 4வது T20 போட்டி என்பது இங்கிலாந்து அணிக்கு வாழ்வா சாவா போட்டி போலத்தான். ஆனால் இந்திய அணிக்கோ இது ஒரு சாதாரண போட்டிதாங்க. ஏனென்றால் இந்த 4வது போட்டியில் இந்திய அணி தோற்றாலும் கூட கடைசி போட்டியில் வெற்றி பெற்றால் தொடரை கைப்பற்றி விடலாம். ஆகவே அடுத்து நடக்க இருக்கும் 4வது T20 போட்டி என்பது இந்திய அணிக்கு பிரஷரே இல்லாத போட்டியாகும். ஆனால் இங்கிலாந்து அணிக்கோ அதிக பிரஷர் இருக்கும் போட்டியாகும். இதனால் இதை பயன்படுத்தி தான் இங்கிலாந்து அணியை இந்திய அணி வீழ்த்த வேண்டும். நம்ம ஊரில் இந்த பழமொழி சொல்லுவாங்களே, அவசரத்தில் அண்டாக்குள்ள கை விட்டாலும் போகாதுன்னு. ஸோ அந்த மாதிரி தான் அடுத்த போட்டி என்பது இங்கிலாந்து அணிக்கு மிகவும் பதட்டமான போட்டியாகும். இதனால் இங்கிலாந்து வீரர்கள் அடுத்த போட்டியில் பிரஷர் அதிகமாக இருப்பதால் அவர்களை அறியாமலேயே நிறைய தவறுகளை செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு 4வது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதை உறுதி செய்யும் வகையில் சமீபத்தில் நடைபெற்ற 4வது T20 போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணி ஒரு அதிசயத்தக்க சம்பவத்தை செய்திருந்தது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் பல நாட்களுக்கு பிறகு நம்ம சூரியகுமார் யாதவ் மீண்டும் பழைய ஃபார்முக்கு திரும்பியிருந்தார். இவரது அதிரடி என்பது விண்ணை பிளக்கும் வகையில் விஸ்வரூபமாக இருந்தது. ஏனென்றால் வெறும் 42 பந்துகளை எதிர்கொண்ட இவர் மொத்தமாக 25 சிக்சர்களையும் 8 பவுண்டரிகளையும் பறக்கவிட்டிருந்தார். மைதானம் முழுக்க ஒரே வான வேடிக்கைதாங்க. இதனால் இவர் மட்டுமே இந்த போட்டியில் 205 ரன்களை விளாசியிருந்தார். மேலும் இந்த போட்டியில் சஞ்சு சாம்சனும் பழைய ஃபார்முக்கு திரும்பி இவரும் அதிரடியாக விளையாடி சதத்தை கடந்திருந்தார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 397 ரன்கள் வரை குவித்திருந்தது. அதன் பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை 198 ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றிருந்தது. அதாவது கடந்த 3வது T20 போட்டியில் அடைந்த தோல்விக்கு பழிதீர்க்கும் விதமாக இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை போட்டு துவம்சம் செய்திருந்தது இந்திய அணி.
மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் இந்த வெற்றி என்பது இங்கிலாந்து அணிக்கு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆக இவை அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நான்காவது T20 போட்டியில் இங்கிலாந்து அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்துவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.